கிளாஸில் என்னடா படிக்கிறேன், என்ன மார்க்குன்னார். ஃபஸ்ட் ரேங்கு நான் தான் சார்ன்னா. அப்படியா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு பாப்பா, நான் ஒத்துக்கிறேன்டா, நீ அறிவாளின்னார். சொல் கேளுன்னா. கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு நான் ஃப்ளைட்டில் போகிறேன், ஃப்ளைட்டு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்படின்னா என் வயசு என்ன சொல்லு பார்க்கலான்னார். இந்த கேள்விக்கு ஏதாவது அர்த்தங்குதா? ஃப்ளைட்டுக்கும் எட்நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கும் கல்கத்தாவுக்கும் டெல்லிக்கும் இவன் வயசுக்கும் என்ன சம்மந்தங்குது? பையன் முழிப்பான்னு அந்த ஆள் எதிர்பார்த்தான். பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், சிம்பிள் அங்கிள், ரொம்ப வெரி சிம்பிள், இப்போ உங்களுக்கு ஏஜ் அறுபது நடக்குதுன்னா. கட்டி பிடிச்சிக்கினார் பெரியவர். எப்படா கண்டுபிடிச்ச? உண்மையிலே எனக்கு அறுபது தாண்டா நடக்குது, எப்படி கண்டுபிடிச்ச? இல்லை இல்லை ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா. டே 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 ப்ளீஸ் சொல்லிட்டு போடா, என் வரலாற்றிலே நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன முதல் ஆள் நீதாண்டா, ஆ கொஞ்சம் சொல்லிட்டு போடா. ஒன்றும் இல்லை அங்கிள், எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், உங்களை விட ஏடாகூடமாக பேசுவான். அவன் என்ன பேசுகிறான்னே யாருக்கும் தெரியாது. அதனால் அவன் பேரே எங்களுக்கு மறந்து போச்சு. அவனை நாங்கள் எப்படி கூப்பிடுவோம் தெரியுமா? டே அரைக்கருக்கு இங்கே வாடான்னு தான் கூப்பிடுவோம். அவனுக்கு வயசு முப்பது. அரைக்கருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கிருக்குக்கு அறுபதாக தான் இருக்கணும். அதை வச்சு தான் நான் முடிவுக்கு வந்தேன்னு. புரியுது?